Hi friends, வணக்கம். நான் உங்கள் சம்பத் குடுத்துலேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம சிஎஸ்சி எஸ்பி வந்து ஒரு முக்கியமான சைன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த சைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா, C S C S P V signs M O U with MoSPI for seventh economic census அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. C S C S P V and the Ministry of Statistics and Programming Implementation have signed M O U for the seventh economic census அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம செவ ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு, அதாவது ஜிடிபி க்ரோத்துக்கான ஒரு முக்கியமான சென்சஸ் வந்து நம்ம மூலிமா, அதாவது சிஎஸ்சி மூலிமா வந்து கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்காக ஒரு கையொப்பம் வந்து இடப்பட்டிருக்கு. இதில் வந்து முக்கியமாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, the economic census provide details information on operational and other characteristics such as number of establishment, number of person, type of ownership, et cetera. This information are used for micro level technology planning and the assess contribution of various sector of the economic in the gross domestic product G D P அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து as per M O U signed C S C S P V will assist M O S P I in implementing the surveys bar census through the three lakh common service center and capturing the record data of census by door to door visit அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு ஜிடிபி க்ரோத்துக்கான ஒரு சென்சஸ். இது வந்து door door by door to door visit சென்சஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து நம்ம ரீச் ஆகிறதுக்கு கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு நல்ல ஒரு வழிமுறை. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மூணு லட்சம் காமன் சர்வீஸ் சென்டர் வந்து இதுலேருந்து ஈடுபடுத்த போகிறாங்க. ஸோ வந்து இது வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பாக தான் இது வந்து கருதணும். இது வந்து ஆனால் எப்போ வந்து லான்ச் ஆகுது, எப்போ வந்து பண்ண போகிறோங்கிறது அந்த டீட்டெயில் இன்னும் வரல. ஒரு இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு கையொப்பம் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சிஎஸ்சி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.